ஓசூரில் தனியார் கண் மருத்துவமனை முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் அங்கீகரிப்பு. கண் குறைபாடு உள்ள மருத்துவ பயணிகள் பயன்படுத்திக் கொள்ள மருத்துவர்கள் வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியாருக்கு சொந்தமான வாசன் ஐகேர் மருத்துவமனையில் ஓசூர் கிளையின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கண் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் சமிதா உள்ளிட்ட கண் சிகிச்சை நிபுணர்கள் பங்கேற்று மருத்துவமனையில் வழங்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் தற்பொழுது இந்த மருத்துவமனையானது பிரத்தியேகமான முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் நீரிழிவு விழித்திரை நோய்க்கு இலவச சிகிச்சை பெறுவதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தகவல் தெரிவித்தனர். நீரிழிவு விழித்திரை நோய் என்பது நீரிழிவு நோயால் ஏற்படும் ஒரு கண் நோய். நீரிழிவு நோயில் உள்ள அதிக சர்க்கரை அளவு கண்ணில் உள்ள இரத்த நாளங்களை மெதுவாக பலவீனப்படுத்துவதுடன் விழித்திரையை சேதப்படுத்தும். ஆரம்பத்தில் இது எந்த அறிகுறிகளையும் எடு எடுபடாது. இருப்பினும் தொடர்ந்து சிகிச்சை செய்யாமல் இருந்தால் கண்ணில் பார்வை இழப்பை ஏற்படுத்தும். இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் கண் சிகிச்சை மருத்துவ பய பயணிகளாக பயன்பெறுவதற்காக முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் இலவச சிகிச்சை பெறுவதற்கான இந்த மருத்துவமனையில் அங்கீகரிக்கப்பட்டு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி கண் விழித்திரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணில் கூம்பு வடிவ கருவிழி சரி செய்தல், குழந்தைகளுக்கான கண்புரை அறுவை சிகிச்சை, கண்ணீர் அழுத்த நோய் உள்ளிட்ட கண் தொடர்பான நோய்களுக்கு இலவசமாக சிகிச்சைகளை பெறலாம். இதற்கான சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்களான காப்பீடு அட்டை, ஆதார் அட்டை, ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கும் குறைவாக இருந்தால் தொடர்பான கிராம நிர்வாக அலுவலரிடம் பெறப்பட்ட வருமான வருமான சான்று மற்றும் குடும்ப அட்டை ஆகியவற்றை இந்த மருத்துவமனையில் மதுரை, ஈரோடு, சேலம், ஓசூர் மற்றும் சென்னை கிளைகளில் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்தார். மேலும் முதலமைச்சரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் அனைத்து தகுதி பெற்ற மருத்துவமனைகளிலும் ஏற்படுத்துவதால் பொதுமக்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். பேட்டி சமிதா, கண் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், குட் மார்னிங். வாசன் ஐ கேர்ல எல்லாம் இங்கே சிஎம் ஸ்கீம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால எல்லாம் கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணணும். சிஎம் ஸ்கீமில் கேட்ராக்ட் சர்ஜரி, போரை ஆப்ரேஷன், ப்ரெஷர் அதனால பிரச்சனை இருக்குதா சர்ஜரி, சுகர் அதனால, டயபிட்டிஸ் அதனால கண்ணில் பிரச்சனை வரும், அதுக்கு சர்ஜரி, இன்ஜெக்ஷன். சின்ன பையனுக்கு எல்லா கண்ணில் பிரச்சனை வந்தாச்சுதான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்கே இன்க்ளூடட் இருக்கு.
ஸோ மெயின்லி சுகர் அதனால கண்ணில் பிரச்சனை வந்து சான்ஸ் இருக்கு. அதுக்கு கண்ணுக்கு இன்ஜெக்ஷனு, லேசர் சர்ஜரி எல்லாம் பண்ணணும். சுகர் கண்ட்ரோல் இல்லாதா ஃபர்ஸ்ட் பார்வை கொஞ்சம் கம்மியாயிடும். அது இக்னோர் பண்ணியாச்சுதா கண்ணில் ரத்த கசி அது மாதிரி வந்து சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி வந்தாச்சுதா பார்வை பெர்மனெண்ட்டாக போயிடும். அதுக்கு சர்ஜரி, இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது எல்லாம் சிஎம் ஸ்கீம்ல இன்க்ளூடட் இருக்கு. உங்ககிட்ட சிஎம் கார்டு, ஆதார் கார்டு, அதை மந்த்லி இயர்லி இன்கம் எல்லாம் அதை ஸ்லாட்ல இருக்குதா, நீங்க வந்துட்டு கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்க எல்லா ட்ரீட்மெண்ட் இருக்கு நம்ம கிட்ட. லேசிக்கு, ரிஃப்ராக்டிவ் ப்ரொசீஜர்ஸ், கார்னியா, கிளாக்கோமா எல்லா சர்வீசஸ் இருக்கு. அதனால இங்க வந்துட்டு ஒரு டைம் வாங்க, பார்க்கலாம்.